அனைவருக்கும் வணக்கம். பெரம்பலூர் மாவட்டம் பாடலூர் அருகே உள்ள திருவலங்குறிச்சி கிராமத்தை சேர்ந்தவர்தான் ஆனந்தன், வயது முப்பத்தி நான்கு. டிரான்ஸ்போர்ட் தொழில் செய்து வரும் இவர் பெரம்பலூர் ரோவர் ஆர்ச் பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் நிதி நிறுவனமான இண்டஸ் இன் வங்கி கிளையில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக கடன் பெற்று ஒரு காசோலை கூட பவுன்ஸ் ஆகாமல் முறையாக தன்னுடைய தவணைத் தொகையையும் செலுத்தி வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த ஏழு மாதத்திற்கு முன்னர் தான் வாங்கிய இருசக்கர வாகனத்திற்கு மேற்கண்ட இந்த இண்டஸ் இன் வங்கி கிளையில் தொண்ணூற்றி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயை கடனாக பெற்ற ஆனந்தன் ஒரு மாதத்திற்கு ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தைந்து ரூபாய் வீதம் கடந்த ஏழு மாதங்களாக தவணையை இசிஎஸ் முறையில் சரிவர செலுத்தி வந்த நிலையில் ஆயிரத்தி முப்பது ரூபாய் ஓவர் டியூ தொகை செலுத்த வேண்டும் என வங்கி ஊழியர்கள் செல்போன் மூலமாக ஆனந்துக்கு தினமும் தொடர்பு கொண்டு மன உளைச்சலை ஏற்படுத்தி வந்திருக்கிறார்கள். ஆனந்தன் எவ்வளவோ முறை எடுத்து சொல்லியும் அதை கேட்காமல் தொடர்ந்து அவர்கள் தொந்தரவு கொடுத்து வந்திருக்கிறார்கள். மேலும் சிபில் ஸ்கோரையும் குறைத்து விடுவேன் எனவும் கூறியிருக்கிறார்கள். இதனால் கடும் மன உளைச்சலுக்கு ஆன ஆனந்தன் இதனால் நேரடியாகவே இண்டஸ்இன் வங்கி கிளைக்கு வந்த ஆனந்தன் மேனேஜரை பார்த்து முறையிட்டிருக்கிறார். ஆனால் மேனேஜரோ இதற்கான பதிலை ஒழுங்காக சொல்லாமல் தட்டி கழித்தும் இருக்கிறார். இது மேலும் ஆனந்தனுக்கு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. கடந்த பத்து ஆண்டுகளாக முறையாக தவணை செலுத்தி வந்த தனக்கே இப்படி ஒரு நிலைமையா என கோபம் கொண்ட அவர் உடனடியாக வங்கி ஊழியர்கள் ஏழு பேர் ஏழு பேரையும் உள்ளே வைத்து வங்கிக்கு சிறை வைத்து இழுத்து பூட்டி போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனால் அதிர்ச்சியடைந்த வங்கி ஊழியர்கள் உடனடியாக ஆனந்தனை அழைத்து பேசினார்கள். அதன் பிறகு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஆயிரத்தி முப்பது ரூபாய் ஓவர்டியூ ஆகி இருக்கலாம் என்றும் இன்று மாலைக்குள் இந்த பிரச்சனையை சரி செய்து உங்களுடைய கணக்கை நேர் செய்கிறோம் எனவும் உறுதியளித்ததை தொடர்ந்து வங்கி கதவை ஆனந்தன் திறந்து ஊழியர்களை விடுவித்தும் இருக்கிறார். ஆனந்தன் ஆரம்பத்தில் முறையாக வந்து டாக்குமெண்டோடு பேச வரும்போது யாரும் அவரை கண்டு கொள்ளவில்லை. இதனால் கோபமடைந்த அவர் வங்கியை இழுத்து பூட்டி போராட்டத்தில் ஈடுபட்ட பிறகுதான் அவர் கொண்டு வந்த டாக்குமெண்டையே வாங்கி பார்த்திருக்கிறார்கள். அதன் பிறகுதான் இது தொழில்நுட்ப கோளாறால் நடந்திருக்க வாய்ப்பிருப்பது என்பதையும் உணர்ந்திருக்கிறார்கள். கடனை வலுக்கட்டாயமாக வசூலித்தால் பிணையில் வெளிவர முடியாத மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும், வலுக்கட்டாய கடன் வசூலால் மனமுடைந்து கடன் பெற்றவர்கள் தற்கொலை செய்து கொண்டால் கடனை வழங்கிய நிறுவனத்தின் மீது தற்கொலைக்கு தூண்டியதாக கருதப்படும் என்றும், கடன் பெற்றவர்களையோ அவரது குடும்பத்தினரையோ சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் மிரட்டவோ பின்தொடரவோ அல்லது அவர்களை சொத்துக்கள் உடைமைகளை பறிக்கவோ கூடாது என்றும், கடன் பெறுபவருக்கும் கடன் வழங்கும் நிறுவனத்திற்கும் இடையே உள்ள பூசல்கள் தீர்த்து வைக்க குறை தீர்ப்பாயம் அரசு நியமிக்கலாம் என்றும், கடன் வசூல் குறித்து கடந்த ஏப்ரல் மாதம் தமிழக சட்டப்பேரவையில் புதிய மசோதா ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஜனாதிபதியின் ஒப்புதலும் பெறப்பட்டிருந்த நிலையில் பெற்ற கடனை பத்தாண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து முறையாக செலுத்தி வந்த தனியார் நிதி நிறுவன வாடிக்கையாளரை செல்போன் மூலமாக தொடர்பு கொண்டு ஓவர் டியூ கட்ட வேண்டும் என நிதி நிறுவன ஊழியர்கள் தினமும் தொல்லை கொடுத்ததால் ஆத்திரமடைந்த அந்த வாடிக்கையாளர் சம்பந்தப்பட்ட நிதி நிறுவனத்தை இழுத்து பூட்டி நிதி நிறுவன ஊழியர்களை சிறை வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் சம்பவமானது பெரம்பலூரில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.